யாழ். கரவெட்டி மத்தொனியை பிறப்பிடமாகவும் நோர்வே Olso வை வசிப்பிடமாகவும் கொண்ட அம்மா மார்க்கண்டு அவர்கள் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான சின்னத்தம்பி பார்வதி தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்றவர்களான முருகன் பத்தினி தம்பதிகளின் அன்பு மருமகளும், மார்க்கண்டு அவர்களின் பாசமிகு மனைவியும், சிவபாலன், சிவனேஸ்வரி, சிவமலர், சிவலதா, சிவகவிதா, சிவசுதா, பிரகாஸ், வசந்தன், சிந்து, துசி ஆகியோரின் அன்பு தாயாரும், சுப்பிரமணியம், செல்வராணி, கனகசிங்கம், ரவீந்திரன், லோகேஸ்வரன், மோகன், லதானி, பிரவீனா, செல்வரஞ்சன், சேந்தன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சின்னம்மா காலஞ்சென்றவர்களான செல்லத்துரை, சின்னத்துரை, ராசம்மா, செல்லம்மா, புவனேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், அருந்தவமலர், சிவமலர், சிவராசா, சிவநாதன், இரத்தினம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சிந்துஜன், நிவேதினி, சஞ்சீவன், சஜிபன், தர்ஷிகா, கயன், அஸ்வின், அஸ்விதா, சௌமிகா, சிவரூபன், திவிகா, அபிலாஷ், அபிஷாந்த், சயன், ஆராதனா, கவின், அபிதரன், ஆவணாஸ், டாருஷ், லதிகா, அமாயா, டெனிகா, ரிதேஷ், அக்ஷரன், அக்ஷனா, சகின், ஆருண், மிலான் ஆகியோரின் அன்பு பேத்தியும், அனிகா, ஆதிஷ், கேரா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று முற்பகல் பதினோரு மணியளவில் அல்பாசெட் கிராவ்கண்ட், நோர்வே என்னும் இடத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் சிவபாலன் நான்கு ஏழு ஒன்பது ஏழு ஆறு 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 ஏழு ஏழு ஒன்பது, மகன் பிரகாஷ் நான்கு ஏழு ஒன்பது ஒன்பது ஒன்று இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம், மகன் வசந்தன் நான்கு ஏழு ஒன்பது ஒன்பது எட்டு எட்டு ஏழு எட்டு ஆறு மூன்று, மகள் சிவனேஸ்வரி நான்கு நான்கு ஏழு நான்கு ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது எட்டு எட்டு ஏழு, மகள் சிவமலர் நான்கு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு ஏழு இரண்டு ஒன்று இரண்டு ஒன்பது.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.